ஹை நண்பா, ஃபைனலி விடாமுயற்சி திரைப்படத்தில் இருந்த நடிகர் அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம்ம ஹாப்பியான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதை வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை வச்சு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான பிரேக் டவுன் திரைப்படத்தோட தழுவலா இருக்கிறது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. ஸோ இந்த நிலையில சில நாட்களுக்கு முன்னாடி நடிகர் அஜித் சார் தன்னோட டப்பிங் பணிகளை அஜர்பைஜான்ல தொடங்கியிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது அஜித் சாருக்கான டப்பிங் பணிகள் முழுவதுமாக நிறைவடைந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டரோட வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் கண்டிப்பாக விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு தள்ளி போகிற காரணத்தினால பொங்கலுக்கு வெளியாகிறதுல டவுட்டாக இருந்தது. இந்த நிலையில டப்பிங் பணிகள் எல்லாம் நிறைவடைந்து விட்டது. மீண்டும் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்றக்கான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்க, விடாமுயற்சி திரைப்படத்தோட டப்பிங் பணியை நடிகர் அஜித் சார் முடிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.